ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கருடன் சம்பா அரிசி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு கொஷின் கேட்குறோம். என்னென்னா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே மஞ்சள், உப்பு, சீரகம், மல்லித்தூள், மிளகுத்தூள், இது மாதிரி ஒவ்வொரு பொருட்களுமே குறைஞ்ச அளவுலேயே யூஸ் பண்ணாலும் தரமானதாக, ஆரோக்கியமானதாக, நேச்சுரலாக இருக்கணும் பார்க்குறோம். ஆனால் நம்ம மெயின் கோர்ஸாக எடுத்துக்கிற வெள்ளை சாதமோ இல்லை தோசை வெரைட்டிஸோ இதுக்கு நம்ம பாரம்பரிய அரிசியை ஏன் யூஸ் பண்ணக்கூடாது? இந்த பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே நமக்கு நோய் தீர்க்கக்கூடிய தன்மைகளை வந்து கொண்டதாக இருக்குது. ஸோ பாரம்பரிய அரிசிகளை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பிங்க. நம்ம பீஸா, பர்கர் அப்படின்னு செலவு பண்ணுறது காட்டிலும் இந்த மாதிரி அரிசியை வந்து வாங்கி அதற்கு செலவு பண்ணுறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது கருடன் சம்பா அரிசியில் செஞ்ச சாதம் தான். இதில் சாதம் மட்டும் கிடையாதுங்க, இட்லி, தோசை அந்த மாதிரி வெரைட்டிஸும் நம்ம பண்ணலாம். இப்போது இந்த அரிசியை பற்றின நிறைய தகவல்களை என்னோடய சமையலோடு சேர்த்தே பார்க்கலாம். இந்த அரிசியோட பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. மெயினான பெனிஃபிட்லேருந்தே நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். மெயினாக வந்து இந்த அரிசி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வகையான சிறுநீர் தொற்றை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த தொற்று பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சம்மர் சீசனில் வந்து ஏற்படுது. இந்த அரிசியுமே பார்த்திங்கன்னா சீசனல் தாங்க. சம்மர் சீசனில் கண்டிப்பாக இந்த அரிசி வந்து கிடைக்கும், வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட் பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு நிறைய விதத்தில் பார்த்திங்கன்னா இந்த அரிசி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக ஹார்ட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்குது, ஹார்ட்டில் வந்து பிளாக் இல்லாமல் ப்ரிவெண்ட் பண்ணுது. நீங்கள் ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண பர்சன்ஸாக இருந்தால் கூட இந்த அரிசியை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால மேற்கொண்டு பிரச்சனைகள் ஏற்படாமல் இது வந்து பாதுகாக்குது. அதுவும் இல்லாமல் ஹார்ட் ப்ராப்ளமே வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மூணாவது முக்கியமான பெனிஃபிட் பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. எப்படி நல்லது அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஸ்கின்ல உள்ள இரத்த ஓட்டத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. அதனால் நமக்கு வெரிகோஸ் வெயின்லேருந்து கூட ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போ வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறதே வந்து பிளட் ஃப்ளோ மேலேருந்து கீழே வந்த பிளட் வந்து திரும்ப பம்ப் பண்ணி மேலே போகாததுக்கு தான் வந்து நமக்கு வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிற பிரச்சனையே வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ வந்து இது ஹார்ட்டில் வந்து ஆல்ரெடி நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ ஹார்ட்டோட பம்பிங் ஃபங்க்ஷனையுமே வந்து இந்த அரிசி சரி பண்ணி கொடுக்கறதுனால அந்த த்ரூ அவுட் அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து சீராக வச்சுக்குது. அதனால் நமக்கு வெரிகோஸ் வெயினும் கண்ட்ரோல் ஆகுது.
அண்ட் then அடுத்த பெனிஃபிட் பார்த்திங்கன்னா போன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இப்போ சப்போஸ் அவங்க ப்ரோட்டீன்ஸ், மல்டிவிட்டமின்ஸ் டேப்லெட்ஸ் எடுக்கிறாங்க, டானிக் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு மாற்றாக இந்த அரிசியை கொடுத்தீங்க அப்படின்னா வீக்காக இருக்கிற குழந்தைங்க கூட ஸ்ட்ரென்த்தனாக மாறிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிம் போகிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே வே ப்ரோட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உட்கொள்ளாமல் கருடன் சம்பா அரிசியை வந்து அதற்கு மாற்றம் வந்து பயன்படுத்திட்டு வரலாம். இதில் ப்ரோட்டீன்ஸ் அண்ட் மல்டிவிட்டமின்ஸ் இருக்கிறதுனால ஹேர் ஃபாலையுமே கண்ட்ரோல் பண்ணுது. அதற்கு பிறகு முக்கியமாக இதுக்கு ஒரு பெயர் காரணமும் இருக்குது. இதோட பேர் பார்த்திங்கன்னா கருடன் சம்பா. கருடன் அப்படின்னா வந்து கழுகு. கழுகுக்கு பார்த்திங்கன்னா தூரத்தில் இருந்து எந்த அனிமல், எந்த விலங்கு இருந்தாலும் அவ்வளோ கிளியராக தெரியும். ஸோ அதனால் இது கண் நரம்புகளுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வெள்ளெழுத்து பிரச்சனை வந்து இது வரைக்கும் வரல அப்படின்னா இந்த அரிசியை கண்டிப்பாக தவறாமல் சாப்பிடுங்க. அந்த பிரச்சனை வந்து வராமலும் போகலாம், ரொம்ப டிலே ஆகியும் வரலாம். கேட்ராக்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் இந்த அரிசியை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம் உங்கள் ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து. ஸோ இதுதான் இந்த அரிசியோட பெனிஃபிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய பாரம்பரிய அரிசிகள் வந்து நம்மக்கிட்ட கிடைக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதமான அரிசி வேணும்னு சொல்லி கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.